Meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த காணொலியில இரண்டு விஷயங்கள் குறித்து பேச போறோம். ஒன்று வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின அந்த பார் லைசன்ஸ் யார் யார் பெற்றுக்கொண்டாங்க என்ற ஒரு விஷயம். அடுத்தது வந்து மாவடிப்பள்ளி அந்த வெள்ள அனர்த்தத்துல உயிர் நீத்த அந்த மாணவர்களுக்கான நட்டஈடு குறித்து நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல பேசப்பட்டது. இந்த இரு விஷயங்களை தான் இன்றைய காணொலியில நாங்க பேச போறோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல இந்த இரண்டு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பார்க்கப்பட்டது. முதல்ல இந்த லைசன்ஸ், அதாவது வந்து anurakumaradissanayake அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து ஜனாதிபதி RanilWickremesinghe அவங்க வந்து தனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த லைசன்ஸில் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த ஒரு விஷயத்தை செஞ்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்பதை நாங்கள் வெளியே சொல்லுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. மக்களும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்தாங்க. அந்தந்த சமூகத்துல இப்படியான ஒரு வேலையை யாரா செஞ்சிருப்பான் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு ஏக்கமும் மிகப்பெரிய ஒரு தேடலும் இருந்தது. நேற்றைய தினம் சாணக்கியன் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த கேள்வியாக கேட்டிருந்த நேரத்துல தான் இன்றைய தினம் உங்களுக்கு அந்த லிஸ்ட் யார் யார் பேர்ல அந்த லைசன்ஸ் பெறப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தருவோம் என்று சொல்லி அந்த ஒரு விஷயம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த விஷயம் குறித்து ஜனாதிபதி செயலகம் வந்து மதுவரி திணைக்களத்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தாங்க. அதுல இந்த ஆண்டு எத்தனை லைசன்ஸ் ஜனாதிபதி தேர்தலையொட்டி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு தகவலையும், அதை பெற்றவங்க யார் என்ற தகவலையும், இதற்கு பிறகு புதிதாக யாருக்கும் லைசன்ஸ் கொடுக்க வேணாம் என்ற ஒரு கட்டளையும் அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த ரெண்டு விஷயத்துக்கு பிற்பாடு அந்த மதுவரி திணைக்களம் வந்து இதுக்கு பதிலளிச்சிருந்தாங்க. அந்த லைசன்ஸை பெற்றவங்க யாரு, அவங்களுடைய பெயர் என்ற அனைத்து விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல குறிப்பாக வந்து மாகாண ரீதியாக நாங்க பார்ப்போமாக இருந்தால் மேல் மாகாணம் அதுக்குத்தான் அதிகப்படியாக கொடுக்கப்பட்டிருக்குது, நூத்தி பத்து லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாவதாக தென் மாகாணம், மூன்றாவதாக வட மாகாணம், அதுக்கு பிறகு கிழக்கு மாகாணம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் நீண்டு செல்லுது. வட மாகாணத்திற்கு முப்பத்தி ரெண்டு லைசன்ஸ், கிழக்கு மாகாணத்திற்கு இருபத்தி ரெண்டு லைசன்ஸ் இப்படின்னு மாகாண ரீதியாக மாவட்ட அடிப்படையில் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அம்பாறை மாவட்டத்திற்கு பத்து லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் சொல்லப்பட்ட விமர்சனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லைசன்ஸை அரசியல்வாதிகள் இரண்டாவது தரப்புக்கு அல்லது மூன்றாவது தரப்புக்கு வித்திருந்தாங்க, விற்பனை செஞ்சிருந்தாங்க. சுமார் மூணு கோடி அல்லது நாலு கோடி பெறுமதியான தொகைக்குத்தான் அது கைமாறப்பட்டது என்றதெல்லாம் சொல்லப்பட்டது. நம்ம அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்.
இங்க இப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேர்ல வந்து அரசியல்வாதிகள் வாங்கிய எந்தெந்த அரசியல்வாதிகள் என்ற தகவல் இல்லாமல் அது இப்ப மூணாவது பார்ட்டி வாங்கினவங்களோட பேர் தான் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த பெயர்களைத்தான் மக்கள் ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தாங்க. ஆனா அந்த பெயர்கள் வெளியிடப்படாதது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், அதே நேரம் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். சரி, அது அப்படியே இருக்கட்டுமே. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டி மாவட்டத்துல மது விற்பனை செய்கின்ற இரண்டு நபர் வந்து நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது சம்பந்தமான ஒரு விசாரணை வேண்டும். அதில் பிரதிவாதிகளாக நிதியமைச்சருடைய அமைச்சராக இருந்த RanilWickremesinghe, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடைய பணிப்பாளர், அதே போல கலால் திணைக்களத்து பணிப்பாளர் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது பேருக்கு எதிராக அந்த மனுவிலே இவர்கள் தான் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். இவங்க முன்வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலால் வரியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு முரணாகவும் தன்னிச்சையாகவும் நியாயமற்ற முறையிலும் இந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டதாக அங்கு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒரு வழக்கு இப்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய விசாரணைகள் தொடங்குவதற்கான சாத்தியப்பாடுகளும் இருக்குது. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல வந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவங்க சொன்ன விஷயம், பண்புல பிரதேசத்துல வந்து பாடசாலைகள் இருக்குது, நர்சரி இருக்குது, பன்சலைகள் இருக்குது, கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்கள் இருக்குது, முஸ்லிம்களுடைய பள்ளிவாயல் இருக்குது. இப்படியான பகுதிகளில் வந்து இப்படியான லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு இப்படி திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்பந்தமான மக்களுடைய அதிருப்தியையும் அவங்களுடைய ஆதங்கத்தையும் தெளிவுபடுத்தும் விதமாக உள்ளடக்கிய கடிதங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னதோட விமல் ரத்நாயக்க அவர் சொன்னார் வந்து இது சட்ட ரீதியாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த கடிதங்களை எங்களிடத்தில் தாங்க, இது சம்பந்தமாக மறுபரிசீலனை செய்யலாம், சட்டத்தின் ஊடாக இதை எவ்வாறு இல்லாமலாக்கலாம், ரத்து செய்யலாம் என்ற விஷயங்களை நாங்க ஆலோசிக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஒரு ஆரோக்கியமான செய்தியும் கூட. சரி, இந்த ஒரு விஷயம் வந்து தேவையா அப்படின்னு கேட்டா, இங்கு RanilWickremesinghe அவங்களுக்கு தேவைப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெடுநாள் எதிர்கட்சியிலையும் அரசியலில் ஒதுங்கி இருந்தவருக்கு வந்து எலெக்ஷன் காலத்துல வந்து தேர்தல் காலங்கள்ல வந்து பணம் செலுத்துவதற்கும் செலவழிப்பதற்கும் பணம் கிடையாது என்பதனால தனக்கு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலேதான் இந்த குறுகிய காலத்துக்குள் இத்தனை நூறு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு தெரிகிற விஷயம். அன்றிருந்த விமர்சனமும் கூட தமக்கு ஆதரவு வழங்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாட்டுடைய நலன், மக்களுடைய நலன் இதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. கேட்டா நாட்டிற்காக, நாட்டை காப்பாற்றுவதற்காக, நாட்டை வெற்றி பாதையில் இட்டுச் செல்வதற்காக பணியாற்றுகிறவன் என்ற ஒரு பேரோடு வந்த ஒரு மனிதர் இப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்துக்குரிய மக்களுடைய விமர்சனத்துக்குரிய விஷயமா மாறிச்சு. தனக்கு ஆதரவு வழங்கணும் அப்படின்றதுக்காக அந்த பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை தன் பக்கம் வச்சுக்கொள்ளணுங்கிறதுக்காக செஞ்ச ஒரு வேலையை மக்கள் புரிந்து கொண்டு மக்கள் சரியான ஆணையை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாட்டிற்கு இந்த மது வரியினால கிடைச்ச லாபத்தை விட அரசுக்கு ஏற்பட்ட நட்டங்கள் தான் அதிகம். அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த ஒரு அறிக்கை சொல்லுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட மது வரி திணைக்களத்துக்கு கிடைச்ச லாபம் வந்து பத்தாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு மில்லியன் மட்டும்தான். ஆனா அந்த ஆண்டு அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபது மில்லியன் நட்டம் ஏற்பட்டிருக்குது. மருத்துவம் சார்ந்து அவங்களை பராமரிக்கிறது, அவங்களுக்கு வர நோய்கள், விபத்துக்கள் என்று இந்த ஒரு விஷயத்தை பார்க்கிற நேரம் வந்து பத்து நிமிடத்துக்கு ஒரு விபத்து வீதம் நாட்டுல விபத்து ஏற்படுது. இதுல அதிகமானவை போதையினால் ஏற்பட்டவை என்ற ஒரு தரவும் சொல்லுது. அதே நேரம் வந்து மருத்துவமனையில வந்து இந்த போதையினால இறக்கிறவர்கள் ஒரு நாளைக்கு நான்கு தொடக்கம் ஐந்து பேர் என்ற புள்ளி விவரமும் பதிவாகி இருக்குது. சரி, இத்தனை அட்டகாசங்களை பண்ற இந்த மது இதை வந்து அரசியல்வாதிகளினூடாக ஒரு நாட்டினுடைய முதற் பிரஜையாக இருந்த RanilWickremesinghe இந்த ஒரு விஷயத்தை இந்த குறுகிய காலத்துக்குள்ள செஞ்சதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் அது தோற்றுவிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு அறிக்கை சொல்லுது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆண்டு மட்டும் நாலு தசம் அஞ்சு மில்லியன் லிட்டர் மது பாவனைய மக்கள் பாவிச்சிருக்கிறாங்க. அதிலும் அதிகமாக பாவனை இடம்பெற்றிருக்கு வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துல கிட்டத்தட்ட பதினையாயிரம் லிட்டர் ஒரு நாளைக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த காலப்பகுதியில வந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை அண்மித்த பகுதிகளில் வந்து மிகப்பெரிய குற்றச்செயல் நடந்ததாகவும் அந்த தரவு சொல்லுது. அடுத்த விஷயம் குறித்து நாங்க பேசலாம். அதாவது வந்து நேற்று தினம் பாராளுமன்றத்துல வந்து ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து அவங்களோட பேச்சுல வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இந்த வெள்ள அனர்த்தத்துல உயிர் நீத்தவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் நட்டீடு கொடுக்கப்படுவதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த ஒரு தொகையை ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவருக்கும் அல்லது இறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு மில்லியன் ரூபாய் தலைக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்மொழிஞ்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் குறித்தும் அமைச்சரவை அந்தஸ்தை பெற்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவங்க வந்து நிச்சயமாக கபினட் மண்டலையில வந்து நாங்க இது சம்பந்தமாக பேசியிருக்கோம், அதுக்கான பத்திரம் தயார் செய்யப்பட்டிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு இறந்த ஜனாசாக்களுக்கும் பத்து லட்சம் வீதம் நாங்கள் கொடுப்பதற்கு தயார் பண்ணியிருக்கிறோம் என்ற ஒரு சந்தோஷமான செய்தியும் சொல்லியிருந்தார். அப்போது ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பூரிப்போடும் சந்தோஷத்தோடும் சிரித்த முகத்தோடும் என்பிபியினுடையவர்கள் மிக வேகமாக வேலை செய்கிறார்கள், இது தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவர் அவருடைய உரையை முடித்தார். இங்க நமக்கு சந்தோஷமான விஷயம் என்று சொல்வதற்கில்லை. எட்டு உயிர்கள் பறிபோனதுக்கு பின்னால் தான் உதவித்தொகை கிடைத்து என்ன பலன்? இப்ப நமக்கு நாட்டுக்கு இருக்கிற நட்டம் என்று கேட்டீங்கன்னா, அந்த எட்டு உயிர்களையும் இழந்து நட்டஈடும் கொடுத்து பாலமும் கட்ட வேண்டிய மூன்று இழப்புகள் தான் இங்கே இருக்குது. அதை முன்கூட்டியே ஒரு தரமான பாலம் அங்கு அமைந்திருந்தால் எட்டு உயிரும் மிச்சம், எந்த ஒரு கஷ்டமும் நிகழ்ந்திருக்காது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், உயிர்களை காப்போம் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.